வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிசம்பர் 10. ஜார்ஜியாவின் தேவைகள் சந்திக்கப்பட்டன. உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. எபிரேயர் 13:5. ஜார்ஜியா புரஸ் கல்கத்தா வந்து சேர்ந்தபோது அவரிடம் கொஞ்சம் பணம் தான் இருந்தது. ஏதாவது வேலைக்கு சென்றால்தான் பிழைக்க முடியும் என்ற நிலையில் அவர் இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் வங்காள மொழியை கற்றுக்கொள்வதில் அவர் மும்முரமாக இறங்கினார். ஒரு நாள் தன் ஆசிரியரிடம், என்னிடமிருந்த பணம் காலியாகிவிட்டது, எனவே இதற்கு மேல் என்னால் தொடர்ந்து படிக்க முடியாது, நான் ஏதாவது வேலைக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார் ஜார்ஜியா. அதற்கு அந்த ஆசிரியர், நீங்கள் மிகவும் சிறப்பாக படித்து வருகிறீர்கள், சம்பளம் இல்லாமல் உங்களுக்கு பாடம் சொல்லித் தருகிறேன் என்று கூறினார். இலவசமாக பாடங்களை கற்றுக்கொள்ள சற்று தயங்கினார் ஜார்ஜியா. ஆனாலும் அந்த ஆசிரியர் ஜார்ஜியாவுக்கு தொடர்ந்து வங்காள மொழியை கற்றுக் கொடுத்து வந்தார். பிறகு அதற்காக ஜெபித்தார் ஜார்ஜியா. அதற்கு மேல் தேவன் தலையிட்டால்தான் தன் பண தேவைகளை சந்திக்க முடியும் என்ற நிலையில், தேவனே நான் என்ன செய்வது என்று ஜெபித்தார் புரஸ். ஒரு நாள் தென் ஆப்பிரிக்காவில் இருந்து ஜார்ஜியாவிற்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதம் அனுப்பிய நபரை அதற்கு முன் அவருக்கு தெரியாது. அந்த கடிதத்தில், கல்கத்தாவில் நீங்கள் செய்து வரும் ஊழியம் பற்றி கேள்விப்பட்டேன். உங்களுக்கு பண உதவி செய்ய தேவன் என்னை உணர்த்தினார். எனவே ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு பண உதவி செய்ய நான் தீர்மானித்திருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. அந்த இடத்திலேயே முழங்கால் படியிட்டு தேவனுக்கு நன்றி கூறினார் ஜார்ஜியா. பிறகு தன் ஆசிரியரிடம் சென்று அந்த சந்தோஷமான செய்தியை கூறினார். அதே வருடத்தில் இன்னொரு அற்புதமும் நடந்தது. கிறிஸ்தவ வாலிப சங்க கட்டிடத்தில்தான் ஜார்ஜியா தங்கியிருந்தார். அங்கிருந்த கிறிஸ்தவ அதிகாரிகளிடம் சென்று எனக்கு சைவ உணவு மட்டும் கொடுத்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டார் ஜார்ஜியா. அவருக்கு மாமிச ஆகாரம் கொடுக்கப்படாததால் அவரின் சாப்பாட்டு கட்டணமும் அந்த மாதத்திலிருந்து குறைந்தது. 1895 நவம்பர் 8 கல்கத்தா வந்த ஏ. ராபின்சன் அவரது மனைவி மற்றும் மார்த்தா மே டெய்லர் என்பவர்களை சந்தித்து தேவன் தன் வாழ்க்கையில் செய்து வந்த அநேக அற்புதங்களை பகிர்ந்து கொண்டார் ஜார்ஜியா. ஊழியத்து நிமித்தம் அங்கு வந்தவர்களும் தானும் தங்கிக் கொள்ளும் வகையில் கல்கத்தாவில் பவு பசாரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தார் புரஸ். நம் பொருளாலும் விளைவின் எல்லா முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுவோம். பிறர் நலம் பெற நாமும் பணமும் பொருளும் கொடுத்து பல வழிகளிலேயும் உதவுவோம். நம்மில் தேவனின் நாமம் மகிமைப்படட்டும். நம்மில் தேவனின் நாமம் மகிமைப்படட்டும்.